ஓம் வணக்கம். பாருங்க, இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் உரையாடல் ஒன்று செய்ய போகிறோம். எங்களோட வெள்ளை பொன்னம்மா கருத்த பொன்னம்மாவோட நீங்களும் பாருங்கோ. கால் பண்ணி பார்ப்போம். கண்ணனும் ஆக்கி பிறகு என்கிட்ட வந்து டிக்டாக் நம்பி என்ன செய்யணும்னு பார்ப்போம் ஒருக்கா. சரி பாருங்கோ, ரிங் போகுது. எடுங்கடி அப்பா, எடுங்கடி. ஹலோ, ஓமோ பொன்னம்மா. ஓ நான் தான் செல்லர். ஓம் ஓம். என்ன செய்யறீர்கள் அப்போ? அவளை என்ன செய்கிறாள் கருத்த பொன்னம்மா? ஆ சரி சரி சரி. வேற என்ன விசேஷங்கள் புதினங்கள் எடுக்கணுமெண்டு இருந்த நீ ஏன் பாருங்கோ. ஆஹா ஓமோம். ம் ம். என்னடி புருஷனை அடித்து திரத்தி போட்டியோ? ஏண்டியப்பா உங்களுக்கு ஊற்றி வேலையா போச்சு. இதுக்குத்தான் சொல்கிறேன்னா அந்த லைஃபில் இருக்காதீங்க. ஒரே குடி உது யாரை பார்த்தாலும் உதைத்தானே சொல்றீர்கள். ஆ சரி சரி சரி. ஆ சொல்லு. ஆ ஆ ஐபோன் கேட்டனியோ? அவன் ரோட்டு ரோட்டாக குடிச்சு கொண்டிருக்கிறான் வேலையெல்லாம் அங்கே நெஞ்சினேன்ட்டு. நீ ஐபோன் கேட்டாலும் அவன் அடிப்பான் தானே. ஆஹா ஓ ஆஹா. அப்போ கதை முத்தி இவன் பாய் காட்டியிருப்பாய், அவன் போட்டு அடிச்சிருப்பான். ஆ தென்னை மட்டையாலே அடித்தவனோ நல்ல வலுவியாக்கும். என்ன குப்பரை கிடத்தி குண்டியில் வெளுத்தானே, சரியான காயமோ? ஓ பிறகு ஆ நீ கோடாலியை கொண்டு திரத்தினியோ? அப்போ எல்லாரும் அங்கே கோடாலியும் உருட்டுக்கட்டையும் அதுவும் இதுவும் தான் வச்சோண்டு திரிகிறீர்கள் போல. ஆ அதுக்கு பிறகு ஆ அப்போ வீட்டு பக்கம் பெரிய இல்லை. அப்போ அதோட போட்டான். ம் சனியன் துளைஞ்சண்டு விட்டுட்டிய. ஆஹா உங்களுக்கு என்ன அடியப்பா. ஆ அப்போ லைஃப்பில் இருந்து குந்தி கொண்டிருக்கிறீரோ? தான் சொன்னா லைஃப்பில் போய் இருக்காதேங்கோ நேரம் இதுகள் பிரச்சனைன்றப்ப அவளை என்ன செய்கிறாள்?
அவளை அரிப்பில் கிடக்குறாளோ? கோதாரி விழுவாளவ அரிப்பில். நீயும் அரிப்பில் கிடக்கிறியோ? என்ன கோதாரி அடி சொல்றாயோ? அரிப்பிலையோ? அவளும் அரிப்பில் கிடக்குறா, நீயும் அரிப்பில் இருக்கிற. என்னத்தை சொல்கிற உங்களுக்கு? அதுக்குத்தான் சொன்னா வியாதி முத்திட்டு இந்த லைஃப்பில் இருக்காத எங்கோ மன அழுத்தம் வந்து விசர் பிடிச்சி ரோட் ரோட்டாக தெரியணுமென்று நான் சொன்னால் கேட்டால் தான். இப்போ பாருங்கோ, அரிப்பில் நிற்கிற, நாளைக்கு ரோட்டில் நிற்கணும், வறுமையிலோடையும் திருவியல் பாரும் குட்டி இழுத்து கொண்டு போயிடுவான். கவனம். என்ன விசர்க்கதாதை? நான் விசர்க்கதாதைக்கணும். உங்களுக்கு என்ன பார்த்தா விசரன் மாதிரி தான் தெரியும். அப்படி பின்ன நீ தானே சொல்கிற அரிப்பில் நிற்கிறேன். அங்கே வவுனியாவில் என் மாமன் இருக்கிற பர்றங்க டாக்டர், அவர் மனநல டாக்டர் நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லி விட்றேன், நீங்கள் போய் அங்கே மருந்து எடு. ஓமா, நீ நீ அரிப்பில் நிற்கிறேன்டா எனக்கு தெரியுமே. ஓ பாபா, அவள்கிட்ட கொடு, கருத்தை பண்ண மாட்டேன். ஓ ஓ அப்படி இருக்கிறிய, என்ன அரிப்பில் நிற்கிறீங்களா? ஓ மண்ண, நான் இங்கே அரிப்பில் தானே கிடக்கிறேன். என்ன அரிப்பில் கிடக்கிற? ஆஹா, எட கோதாரி விழுவாளவே ஒன்றே விளக்கமாக சொல்கிறேன் இல்லை. நீங்கள் அரிப்பில் இருக்கிறேன்னு அரிப்பில் இருக்கிறீங்களா எனக்கு தெரியுமே. நான் ஏதோ புருஷனையும் திரத்தி விட்டுட்டியல், அதில் கிடக்கிறீங்களாக்க கொண்டு வா. இப்பத்தே பொம்பளைகள் அப்படித்தான் வெளிப்படையாக சொல்லுன்னு. ஆ சரி சரி, அதங்கடி கிடக்க அரிப்பு. ஆ மன்னார்லையோ? ஆ சரி சரி சரி, மன்னார்ல அரிப்பன்ற ஒரு ஊர் இருக்கு, அங்கே தான் நீ இருக்கிற. கோதாரி உழுவாளவை நீங்கள் விளக்கமாக சொல்லாமல் உண்டே. அரிப்பில் இருக்கிறனால இப்படி அவளும் அரிப்பில். சரி சரி, நீ அவளை விள பண்ண மாட்டே இருக்கா கொடு. ம் ம் சரி ஓகே. என்ன காசோ?
காசு கதை கதை கதைங்கூடி நான் இங்கே இப்போ எல்லாம் கிளண்டி போய் பென்ஷனுக்கு வந்து நிற்கிறேன். பென்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பிடிச்ச காசுன்றி. ஓ ஆ ஆ சரி பாப்பம். அங்கே வெள்ளை பண்ண கருத்த வெள்ளை பண்ண மாட்டா கொடு. ஆ ஓமன் சரி. ஆ ஆ சரி, ஓகே, பாய் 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 பாய். ஆ செல்லடி பண்ணம். நீ ஒன்றும் விளாக்கி சொல்கிறே இல்லை. இப்போ வேறன்னு நீ அரிப்பில் நிற்கிறான்னா நான் ஏதோ தவறாக நினச்சிட்டேன். உனக்கு ஏதோ மன அழுத்தங்கள் ரெண்டு பேருக்கும் கூடிட்டேன். அவளும் திரத்தி போட்டு நிற்கிறாளா, நீயும் திரத்தி போட்டு என்ன அடிக்கப்பா செய்ய போறீங்களப்ப? 40 வயசு ஆகல என்ன இப்படியே திரத்தி போட்டு என்ன என்ன செய்ய போறிய? எனக்கும் வயசு ஓட்டுது. நாங்கள் என்ன இங்கே எந்த குடும்பத்தை பார்க்குறது, உங்களை பார்க்குறது. சரி, லைவில் வெஜிவியல் டிக்டாக்கில் வந்தோடனே சாப்பிட்டீங்களோ குடிச்சியலோ தண்ணி குடிச்சியலோன்ற ஏதோ அன்பாக கேப்பியல் வந்து பார்த்தால் அடுத்த கேள்வி காசு. ம் சரி சரி சரி. ஆ ஆ என்ன ஐபோன் வேண்ட போறியோ? ஐபோன் நீங்கள் வேண்டி பாயிங்கோ முதல்ல. இப்போ அந்த போனும் போட்டது. இப்போ நீ டெலிஃபோனோட லவ் பண்ண புரியல. சரி சரி, அப்போ சரி, ஓமாம் பார்ப்போம். 1 லட்சமோ? ஓ சரி சரி, 1 லட்சம் என்றால் இங்கே எவ்வளோ காசுண்டு தெரியும் எங்கட காசு. ஆ ஒரு 300 350 யூரோ ஆண்டாலும் போகணும். எங்கே போகிற? ஆ ஆ சரி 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 சரி, பார்ப்போம் அடி பார்ப்போம். ஓகே பாய். ம் சரி சரி, ஓ பார்க்குறேன், பார்க்க. ஓகே ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.